பாரம்பரிய அரிசிகளையும் சிறுதானியங்களையும் கொண்டு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செஞ்சுட்டு வரோம். எங்ககிட்ட எந்த கெமிக்கல்ஸும் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கலக்காமல் அஞ்சு வருஷமாக செஞ்சுட்டு வரோம். இருபத்தைந்து பொருட்களுக்கு மேலே இருக்குது. இதில் நம்மளோட டாப் செல்லிங் ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா இந்த டயபெட்டிக் கேர் பாரிஜ் மிக்ஸு. இந்த டயபெட்டிக் கேர் பாரிஜ் மிக்ஸில் ஆறு விதமான அரிசி இருக்கும். கருப்பு கவுனி, காட்டுயானம், குள்ளக்கார், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி மொத்தம் ஆறு விதமான அரிசி இருக்கும். அது இல்லாமல் ஹெர்பல்ஸில் சிறுகுறிஞ்சான், ஆவாரம்பூ, நாவல் கொட்டை பொடி, இன்சுலின் லீஃபோட பொடி, கொய்யா இலை, பூசணி விதை, இதெல்லாமே இருக்கும். காலையில் டிஃபனுக்கு பதில் இதை கஞ்சி மாதிரி குடிச்சிட்டாலே பசி எடுக்காது. ரெகுலராக குடிக்கும்போது சுகர் படிப்படியாக குறையுது. அதே மாதிரி நம்மக்கிட்ட ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸில் ஒன்பது விதமான லட்டு வெரைட்டிஸ் இருக்குது. கருப்பு கவுனி லட்டு, மாப்பிள்ளை சம்பா லட்டு, திணை லட்டு, இதெல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் போட்டு கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இது இல்லாமல் நம்மக்கிட்ட மால்ட் வெரைட்டிஸில் ஒரு அஞ்சு விதமான மால்ட் இருக்குது. செவ்வாழை malt, A B C malt, carrot malt, beetroot malt. குழந்தைங்களுக்கு வெயிட் பிடிக்கிறதுக்காகவே நேந்திரம் சத்து மாவு இருக்குது. இதெல்லாமே நம்ம எந்த கெமிக்கல்ஸும் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் பண்ணாமல் கலக்காமல் பண்ணிட்டு வரோம்.